போட்டா எங்கே பிடிக்கேன்? நான் சும்மா செல்ல வச்சுருக்கேன். இது போட்டா பிடிக்காவாமா?
நான் இருக்கேனே.
ஏன் அது நீ பழைய வீடியோ, உன் பழைய மூஞ்சி. இப்போ உன் மூஞ்சி இப்படியா இருக்கு? இது பழைய மூஞ்சி, ஏற்கனவே பிடிச்ச வீடியோ. நீ இப்போ இப்போமா பிடிக்க இந்த வீடியோ? இவன் இது பழைய, இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வீடியோ.
ஆமாம்,
உண்மையில இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வீடியோ.
கண்டா எனக்கு தெரியாதுல்ல. நான் இப்படி கையை ஆட்டுவாங்க,
ஏன்
கையை ஆட்டுறது தெரியலையோ எனக்கு.
ஏன் இது மூ ஐயா போன வருஷம் உள்ள வீடியோ.
ம்
இப்போ எப்படி பண்ணு, நீ பண்ணு பாரு.
ம் ம் போ, அதில் தூர போ.
இது போன வருஷம் இதே போன வருஷம் இதே மாதிரி பண்ணியிருந்தா, அதனால தான் இப்போ அதுக்கு அப்படியே வருது.
ஆமாம்,
ஏன் உண்மையிலம்மா?
நீ சொல்லாத சக்கரை போ.
நீ எங்க க கையாட்டு அது பாரு.
ஆ, நான் நான் நான்
ஏன் இது இது போன வருஷமும் அதே மாதிரி ஒரு வீடியோவில் வந்துருக்கா.
ஆமாம், போன வருஷம் அதே மாதிரி இருந்தாங்க. போய்
நான் இது இது பழைய வீடியோ, அந்த வீடியோ தான் உனக்கு காட்டுறிட்டு இருக்கேன்.
சாதியெல்லாம் வண்டி
ஐயோ உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும்.
ஏம்மா இது ப போன வருஷம் பொங்கலோட எடுத்த வீடியோம்மா. நீ இப்போ இந்த சீலையை கட்டியிருக்கா, வேற கலரு சொன்னா.
இந்த சட்டை தான் போட்டிருக்கு, இந்த சீலை கொடுத்துருக்கு, எனக்கு தெரியாது.
ஐயையோ நீ போன வருஷம் இதே சீலைதாம்மா, இதே மாதிரி தான் பேசுனா, இதே மாதிரி தான் இருந்தா.
போன வருஷம் இந்த சட்டை போடலை.
சரி இதே மாதிரி தான் போன வருஷம் கண்ணில் கழிச்சா.
ம்
சரி இதே பாரு, அந்த அம்மிலாம் போன அந்த வாளிலாம் இப்போ இருக்காது. இது வாளிலாம் அப்போ உள்ளது.
ம் அப்போ
அந்த வாளி இப்போ இருக்கான்னு பாரு, ஒரு தனி வாளி.
சும்மா இரு. போட்டேன் போனேன், யானை வீட்டுக்கு போனேன், அடுப்பட போய்
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிக்கணும்.
எனக்கு மாசம் முக்கியமாக இதுவாக போகல. திருப்பி வச்சுக்கிட்டு
ம் அப்போ க
கழுத்து திருப்பி வச்சுக்கிட்டு
எனக்கு தான் கழுத்து திருப்பு.
ஒரு மாதிரி இழுக்கு.
சரி போன வருஷம் இதே மாதிரி தான் இருந்தா.
ஏன் போவாடாமா?
நான் இப்போ வீடியோ பிடிக்கேன், இப்போ வீடியோ பிடிக்கேங்க.
சரி வரேன். செல்லுக்கு சார்ஜ் இருக்கானே பாப்பா.
இருக்கு இருக்கு, வேற போட்டு போட்டு வைக்காது சும்மா சும்மா.
அப்படியா இருக்கா?
ம்
கொட்டாயை ஊற்றுட்டு இழுத்து வச்சுக்கிட்டு போன நேரம் ஆயிட்டு.
அவ்வளோதாம்மா, போக வேண்டியதாம்மா.
என்ன செய்யறா பாருங்க பாருங்க.
என்ன செய்கிறாவ? போ, அது ஏம்மா இப்போ எடுக்கலாமா? இது போன வருஷம் உள்ள வீடியோ வந்து காட்டிகிட்டு இருக்கேன்.
ஆமாம், காட்டிக்கிட்டு இருக்கா. என்ன பழக்கம் கொடுக்கலாம் வாங்க சொல்லு.
இது பழக்கம். ஐயோ, சரி, இதே சட்டை தான் போன வருஷம் போட்டிருந்தேன்.
ம் போட்டு.
ம் இதே மாதிரி தான் நீ போன வருஷம் இருந்தா. இப்போ பகலில், இப்போ இப்போ இருட்டா செஞ்சிருக்கு. இப்போ பகலில்.
கிழவி நல்லா இருக்கு, ரொம்ப மாறு ஆயிடுச்சு மாற.
இப்போ இது இருட்டு, இது பகலில். இப்போ பகலில் அஞ்சு மணிக்கு இருக்கும்.
கண்ணு முடிச்சு ஆயிட்டு போ.